கோவிலுக்கு நாம் ஏன் செல்ல வேண்டும்? இதை படிக்க ஆரம்பிக்கும் முன் இது எல்லா ஃபாஸ்ட் ஃபுட் கோயில்களுக்கும் பொருந்தாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லா லட்சணங்களையும் கொண்டிருக்கும் கோவில்களுக்கு மட்டும்தான் இது. பழங்காலத்து கோவில்களில் எல்லாம் இது நூறு சதவீதம் உள்ளது. எப்படி என்று கேட்பவர்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். பூமியின் காந்த அலைகள் அதிகம் வீசப்படும் இடங்கள்தான் இந்த கோயில்களின் சரியான லொக்கேஷன். இது பொதுவாக ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடங்கள், மலைஸ்தலங்கள் மற்றும் ஆழ்ந்த இடங்கள்தான் இதன் ஐடென்டிட்டி. கோவில்களில் ஒரு அபரிதமான காந்த சக்தியும் பாசிட்டிவ் எனர்ஜியும் அதிகம் கொண்டிருக்கும். இது north pole, south pole thrust வகை ஆகும். முக்கிய சிலைதான் இந்த மையப்பகுதியில் வீற்றிருக்கும். அதை நாம் கர்ப்பகிரகம் அல்லது மூலஸ்தானம் என்று கூறுவோம். இந்த மூலஸ்தானம் இருக்கும் இடம்தான் அந்த சுற்று வட்டாரத்திலேயே அதிகம் காணப்படும் அந்த காந்த மற்றும் பாசிட்டிவ் எனர்ஜி. பொதுவாக இந்த மூலஸ்தானம் சுயமாக உருவாகும் அல்லது அங்கே கிடைக்கப்பெறும் சிலை அப்புறம்தான் கோயில் உருவாகும். நிறைய கோவில்களின் கீழே, அதுவும் இந்த மெயின் கர்ப்பகிரகத்தின் கீழே சில செப்பு தகடுகள் பதிக்கப்பட்டிருக்கும். அது எதற்கு தெரியுமா? அதுதான் கீழே இருக்கும் அந்த எனர்ஜியை அப்படி பன்மடங்காக்கி வெளிக்கொணரும். அதுபோக எல்லா மூலஸ்தானமும் மூன்று சைடு மூடி வாசல் மட்டும்தான் திறந்து இருக்கும் அளவுக்கு கதவுகள் இருக்கும். இது அந்த எனர்ஜியை லீக் செய்யாமல் ஒரு வழியாக, அதுவும் வாசலில் இடது மற்றும் வலதுபுறத்தில் இருந்து இறைவனை வணங்கும் ஆட்களுக்கு இந்த எனர்ஜி கிடைக்கும். இது உடனே தெரியாமல் இருக்கும் ஒரு எனர்ஜி. ரெகுலராய் கோவிலுக்கு செல்லும் ஆட்களுக்கு தெரியும் ஒரு விதமான எனர்ஜி அந்த கோவிலில் கிடைக்கும் ஒன்று. அதுபோக கோவிலின் பிரகாரத்தை இடமிருந்து வலமாக வரும் காரணம் எனர்ஜியின் சுற்றுப்பாதை இதுதான். அதனால்தான் மூலஸ்தானத்தை சுற்றும் போது அப்படியே எனர்ஜி சுற்றுப்பாதை கூட சேர்ந்து அப்படியே உங்கள் உடம்பில் வந்து சேரும். இந்த காந்த மற்றும் ஒருவித பாசிட்டிவ் மின்சார சக்தி நமது உடம்புக்கும் மனதிற்கும் ஏன் மூளைக்கும் தேவையான ஒரு பாசிட்டிவ் காஸ்மிக் எனர்ஜி. மூலஸ்தானத்தில் ஒரு விளக்கு கண்டிப்பாய் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கும். அதுபோக அந்த விக்கிரகத்துக்கு பின் ஒரு விளக்கு. இப்போது நிறைய கோவில்களில் பல்பு தான். அதை சுற்றி கண்ணாடி. அது செயற்கை ஒளிவட்டம் வருவதற்கு அல்ல, அது அந்த எனர்ஜியை அப்படி பவுன்ஸ் செய்யும் ஒரு டெக்னிக்கல் செயல்தான். அதுபோக மந்திரம் சொல்லும் போது, மணியடிக்கும் போதும் அங்கே செயல்படும் அபிஷேகம் அந்த எனர்ஜியை மென்மேலும் கூட்டி ஒரு கலவையாய் வரும் ஒரு அபரிதமான எனர்ஜி ஃபேக்டரி தான் மூலஸ்தானம். இவ்வளவு அபிஷேகம், கற்பூர எரிப்பு, தொடர் விளக்கு எரிதல், இதை ஒரு பத்துக்கு பத்து ரூமில் நீங்கள் செய்து பாருங்கள். இரண்டே நாளில் அந்த இடம் சாக்கடை நாற்றம் எடுக்கும். ஆனால் கோவிலில் உள்ள இந்த கர்ப்பகிரகம் மற்றும் எத்தனை வருடம் பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், சந்தனம், குங்குமம், விபூதி மற்றும் எண்ணெய், சீயக்காய் போன்ற எவ்வளவு விஷயங்களை கொண்டு அபிஷேகம் செய்தாலும் இந்த இடம் நாற்றம் என்ற விஷயம் வரவே வராது.
அதுபோக கடைசியில் செய்யும் சொர்ணாபிஷேகம் இந்த எனர்ஜியை ஒவ்வொரு நாளும் கூட்டிக் கொண்டே செல்லும். பூக்கள், கற்பூரம், துளசி, குங்குமப்பூ, கிராம்பு இதை சேர்த்து அங்கு காப்பர் செம்பில் வைக்கப்பட்டு கொடுக்கும் தீர்த்தம் ஒரு அபரீத சுவை மற்றும் அதன் சுவை கோவில்களில் உள்ளது போல் எங்கும் கிடைக்காது. இதை ஒரு சொட்டு அருந்தினால் கூட அதில் உள்ள மகிமை மிக அதிகம். தை ரெகுலராய் உட்கொள்பவர்களுக்கு இது ஒரு ஆன்டிபயாட்டிக் என்றால் அதிகமில்லை. இதை மூன்று தடவை கொடுக்கும் காரணம், ஒன்று உங்கள் தலையில் தெளித்து இந்த உடம்பை புண்ணியமாக்க, மீதி இரண்டு சொட்டு உங்கள் உடம்பை பரிசுத்தமாக்க. இன்று ஆயிரம் பர்பஸை அமெரிக்காவில் இருந்து வந்தாலும் ஏன் கிராம்பு, துளசி, வேம்பின் ஃபார்முலாவில் தயாரிக்கும் காரணம் இதுதான். இந்த தீர்த்தம் வாய் நாற்றம், பல் சுத்தம் மற்றும் இரத்தத்தை சுத்தப்படுத்தும் ஒரு அற்புதமான கலவைதான் இந்த தீர்த்தம். கோவிலுக்கு முன்பெல்லாம் தினமும் சென்று வந்த இந்த மாநிலர்களுக்கு எந்தவித நோயும் அண்டியதில்லை என்பதற்கு இதுதான் காரணம். கோவிலின் அபிஷேகம் முடிந்து வஸ்திரம் சாத்தும் போது மற்றும் மகா தீபாரணை காட்டும் போதும் அப்போதுதான் கதவை திறக்கும் காரணம், அந்த சுயம்புவுக்கு செய்த அபிஷேக எனர்ஜியெல்லாம் மொத்தமாக உருவெடுத்து அப்படியே அந்த ஜோதியுடன் ஒன்று சேர வரும்போதுதான் கதவை அல்லது திரையை திறப்பார்கள். அது அப்படியே உங்களுக்கு வந்து சேரும். அதுபோக அந்த அபிஷேக திரை எல்லோரும் தெளிக்கும் போது உங்கள் உடம்பில் ஒரு சிலிர்ப்பு வரும் காரணம் இதுதான். கோவிலுக்கு மேல் சட்டை அணிந்து வர வேண்டும் என்று கூறுவதற்கும் இதுதான் முக்கிய காரணம். அந்த எனர்ஜி அப்படியே மார்புக்கூட்டின் வழியே புகுந்து உங்கள் உடம்பில் சேரும் என்பது ஐதீகம். பெண்களுக்கு தாலி அணியும் காரணமும் இதுதான். நிறைய பெண்களுக்கு ஆண்களை போன்ற இதய நோய் வராமல் இருக்கும் காரணம் இந்த தங்க மெடல். இதயத்தின் வெளியே நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை வாங்கி கொழுப்பை கூட கரைக்கும் சக்தி இருப்பதாக ஒரு கூடுதல் தகவல். மங்கல்யம், கார் சாவி மற்றும் புது நகைகள் இதையெல்லாம் இங்கு வைத்து எடுத்தால் அந்த உலோகங்கள் இதன் எனர்ஜியை அப்படியே பற்றி கொள்ளுமாம். இது சில பேனாக்கள் மற்றும் பத்திரிகை மற்றும் எல்லாவற்றுக்கும் பொருந்தும். கல் சிலையின் முன் வைத்து எடுக்கும் இவர்களை என்னவென்று கூறும் அறிவாளிகள், இதன் எனர்ஜி தான் அங்கிருந்து இதில் படும் என்பது தான் இந்த ப்ளஸ் பாயிண்ட். எவ்வளவு பேர் பல மைல் தூரத்திலிருந்து பயணம் செய்திருப்பினும் அந்த சில நொடிகளில் தரிசனம் கிட்டும் போது அந்த உடம்பில் ஒரு மென்மையான சிலிர்ப்பும் ஒருவித நிம்மதியும் ஒரு எனர்ஜி வந்து மிச்சமுள்ள எவ்வளவு பெரிய பிரகாரத்தையும் சுற்றி ஒரு எனர்ஜி ரீசார்ஜ் பாயிண்ட் தான் இந்த கோயிலின் மூலஸ்தானம். அதுபோக கோயிலின் கொடிமரத்திற்கும் இந்த பரிகாரத்திற்கும் ஒரு நேரடி வயர்லெஸ் தொடர்பு உண்டென்றால் அது மிகையாகாது. கோயில் மேல் இருக்கும் கலசம் சில சமயம் இருடியமாக மாற இதுதான் காரணம். கீழிருந்து கிளம்பும் மேக்னெட்டிக் வேவ்ஸ் மற்றும் இடியின் தாக்கம்தான் ஒரு சாதாரண கலசத்தை இருடியமாக மாற்றும் திறன் படைத்தது.
அதுபோக கோயில் இடி தாக்கும் அபாயம் இல்லாமல் போன காரணம் கோயில் கோபுரத்தில் உள்ள இந்த கலசங்கள் ஒரு சிறந்த மின் கடத்தி. ஆம், இதுதான் பிற்காலத்தில் கண்டெடுக்கப்பட்ட லைட்னிங் அரஸ்டர்ஸ். அதுபோக கொடிமரம் இன்னொரு இடிதாங்கி மற்றும் இதுதான் கோவிலின் வெளிப்பிரகாரத்தை காக்கும் இன்னொரு டெக்னிக்கல் ப்ரொடெக்டர். அதுபோக கோயில் கதவு என்றுமே மரத்தில் செய்யப்பட்ட ஒரு விஷயம். ஏனென்றால் எல்லா ஹை வோல்டேஜ்களையும் நியூட்ரலை செய்யும் ஒரு சிறப்பு விஷயம். இடி இறங்கினால் கோவில் கதவுகளில் உள்ள மணி கண்டிப்பாக அதிர்ந்து ஒருவித ஒலியை ஏற்படுத்தும். இதுவும் ஒரு இயற்கை விஷயம்தான். நல்ல மானிடர் இருவேளை கோயிலுக்கு சென்று வந்தால் மனிதனின் உடல் மட்டுமல்ல, அவனின் மனதும் மூளையும் சுத்தமாகும். சுத்த சுவாதீதனம் இல்லாதவர்களை கூட கோயிலில் கூட்டி போய் விஷயம் இந்த எனர்ஜி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதுதான். கோவிலின் மடப்பள்ளியில் கிடைக்கும் புளியோதரை ஆகட்டும், சர்க்கரை பொங்கல் ஆகட்டும், இந்த டேஸ்ட்டை எந்த ஒரு ஃபைவ் ஸ்டார் கிச்சனும் கொடுத்துவிட முடியாது. சில கோவில்களில் இரண்டு அல்லது நாலு வாசல் இருக்கும். காரணம், இந்த எனர்ஜி அப்படியே உங்களுடன் வெளியே செல்ல வேண்டும் என்ற மூத்தோர்கள் நமக்கு வகுத்த சூத்திரம்தான் இந்த கோயில் டெக்னாலஜி. கோவிலுக்கு சென்று வரும்போது அசைவம் சாப்பிடுதல், குளிக்காமல் செல்லுதல், கோயிலை அவசரமாக வலம் வருதல், தேவதைகள் பலிபீடத்தின் நடுவில் செல்லுதல், நமஸ்காரம் செய்யும் போது எதிர் திசையில் கால்களை நீட்டுதல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். கோவிலுக்கு செல்லும் போது தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் மற்றும் செய்யக்கூடாத ஐந்து தவறுகள். ஃபஸ்ட்டு, அசைவம் சாப்பிடுதல். கோவிலுக்கு செல்வதற்கு முன்பும் சென்ற பின்பும் அசைவ உணவுகளை தவிர்க்க வேண்டும். இரண்டாவது, குளிக்காமல் செல்லுதல். சுத்தமான மனதுடன் குளித்துவிட்டு தான் கோவிலுக்கு செல்ல வேண்டும். மூன்றாவது, அவசரமாக வலம் வருதல். இறைவனை அவசர அவசரமாக வலம் வரக்கூடாது. நிதானமாக வலம் வந்து வழிபடுவது அவசியம். நான்காவது, தேவதைகளின் நடுவில் செல்லுதல். நந்தி மற்றும் லிங்கத்தின் நடுவில் அல்லது பலிபீடத்தின் நடுவில் செல்லக்கூடாது. ஐந்தாவது, தவறான திசையில் கால் நீட்டுதல். நமஸ்காரம் செய்யும் போது மேற்கு அல்லது தெற்கில் கால்களை நீட்டி நமஸ்காரம் செய்யக்கூடாது. கூடுதல் குறிப்புகள்: வீட்டை சுத்தமாக வைத்திருப்பது நல்லது. கோபுரத்தை வணங்கிய பிறகே கோவிலுக்குள் செல்ல வேண்டும். வெறும் கைகளுடன் செல்லாமல் கடவுளுக்கு படைக்க பூ, பழம் போன்றவற்றை எடுத்து செல்லலாம். நன்றி, வாழ்க வளமுடன். நாளை ஒரு நல்ல அருமையான விஷயத்துடன் உங்களை சந்திக்கின்றேன்.